Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் பிடித்த கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய ஆசீர்வாதங்கள் வாங்கி வந்திருக்கீங்க. என்ன குருஜி நீங்கள் வேறு, அஷ்டம சனி இப்போ தான் கங்கம் டான்ஸெல்லாம் ஆடிட்டு போச்சு. உண்மைதான், அஷ்டம சனி தான் வாழ்க்கையா என்ன, அது தவிர வேறு வாழ்க்கையே இல்லையா? ஸோ கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதை நம்ம எப்படி சொல்ல போகிறோம், என்னெல்லாம் பண்ண போகிறோம், இவர்கள் வாழ்க்கையில் இது இதெல்லாம் இப்படி இப்படி தான் அமைப்பு இருக்கும் சார். கடகராசிக்காரங்க குணமே இப்படி தான் இருக்கும், இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதும் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அவ்வகையில் தொடர்ந்து கடகராசிக்காரர்கள் எதெல்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும், அவங்க வீட்டில் எதெல்லாம் வச்சா நல்லாயிருக்கும் போன்ற விஷயங்களெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து பேசுகிறோம். அவ்வகையில் கடகராசிக்காரர்களுடைய பிறப்பு ராசி பலன்னு வச்சுக்கலாம், அல்லது வந்து வாங்கிட்டு வந்து வரான்னு வச்சுக்கலாம். முகம் அழகு வசீகரம். இந்த கடகராசிக்காரர்கள் முகம் அழகு வசீகரம் விஷயத்தில் ரொம்ப இதாக அழகாக ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கிறது, நிறைய அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு எதையுமே லைக் பண்ணி பண்ணுற ஒரு ஆட்கள். விபத்து நிச்சயம் உண்டு கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில். வாழ்ந்து கெட்டவங்கன்னா அது இவங்க தான். நல்லா வாழ்ந்த சார், ஒரு விபத்து என் வாழ்க்கையை மாற்றி போட்டுருச்சு. நல்லா வா எல்லாத்தையும் இழந்தேன், ஒரு சம்பவம் என் வாழ்க்கையை மாற்றி போட்டுருச்சு. இல்லை, எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தால் ஆபத்து. உங்களுக்கு எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்தால் ஆபத்து. நீர்நிலைக்கு அருகில் குடியிருப்பாங்க, மணல் பகுதியில் குடியிருப்பாங்க, நீர்நிலைக்கு அருகில் குடியிருப்பாங்க. வயலும் வயலும் சார்ந்த பகுதி, தவளை, விஷப்பூச்சி போன்றவையெல்லாம் அவங்க வீட்டுக்குள்ளே வரும். வயலும் வயலும் சார்ந்த நகர் முக்கிய இடத்துல இருப்பாங்க. நகரின் முக்கிய இடம் இதான் சார் கோயம்பேடு சார், கோயம்பேடு பக்கத்துலேயே. ஏங்க கொஞ்சம் தள்ளிலாம் வந்து இருக்க மாட்டீங்களா? இல்லை இல்லை, இங்கே தான் இருப்பேன். இங்கேருந்து அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடாக இருந்தாலும் சரி, இந்த சத்தத்திலேயே இருக்கிறது தான் வந்து சென்னையில் இருக்கிற ஃபீல் எனக்கு கிரியேட் ஆகும். இதுக்கு எங்கள் ஊர் கும்பகோணத்துலேயே நான் இருந்திருப்பேனே, சத்தம் இல்லாத உலகம் நான் எங்கே கேட்டேன், சத்தம் இருக்கிற உலகத்தை தேடி தானே சென்னைக்கே வந்தேன். அந்த மாதிரி இவர்களுடைய எண்ணங்களெல்லாம் சிட்டி லைஃப்பில் இருக்கிற அந்த பிஸினஸ்லேயே சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸில் இந்த ஸ்விம்மிங் பூலு எல்லாம் வச்சுருப்பாங்க, ஜிம்மெல்லாம் வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வீடு இருக்கும். லிஃப்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஃப்ளோர் போகும். அதில் போகணும் அப்படி பெருமையாக ஒய்ஃபை கூட்டிகிட்டு அந்த லிஃப்ட்டில் போய் அப்படி அந்த லக்ஸுரி லைஃப் விரும்பிகள் இவர்கள். இவர் விபரீத ராஜயோகம் என்பது இவர்கள் வாழ்க்கையில் ஜென்ரலாகவே இருக்கும். புற்றை இடித்து சைட்டு போடுறது. இவங்க ஏதாவது ஒரு இடம் வாங்கினாங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக பாம்பு புற்று வைக்கும். அந்த புற்றை இடித்து தான் இவங்க சைட் போடுவாங்க. வாடகை பிரச்சனை கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். அதிலும் முக்கியமாக பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாடகை பிரச்சனை வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இவர்கள் வந்து ஒரு வாடகை பிரச்சனை, ஒரு இடம் வந்து ஒரு வாடகைக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த வாடகைக்கு பண்ணுற அந்த இடத்துல, வாடகைக்கு விடுற அந்த இடத்துல பெண்கள் ஏதாவது வந்து ஒரு ஆளுக்கு நான் ரெண்டு பேருன்னு தானே சொன்னீங்க, இப்போ நீங்கள் உங்கள் ஃபேமிலி அஞ்சு பேர் வந்து புழங்குறாங்க, அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு சண்டை, ஏன் எங்கள் ஃபேமிலி இருக்கக்கூடாதா, பேச்சுலர்னு தானமா சொன்னீங்க, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா வாடகை பிரச்சனை, ஒரு சட்டவிரோதமான கேஸெல்லாம் கூட நடக்கும். இவர்கள் வீட்டில் பெண்கள் வாடகைக்கு விட்டால் சட்டவிரோதமான பிரச்சனைகள் கூட இவர்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வட்டிக்கு விடுறாங்க சார், உங்கள் வீட்டில் இருக்க லேடி தான் என்று சொல்லி போலீஸ் வர்றது, என்னம்மா நீங்கள் கந்து வட்டிக்கெலாம் விட்றீங்களா, இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை, அவங்க சட்ட ரீதியான பிரச்சனைகளை இவங்க ஃபேஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி பெண் அதான் பெண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும் அவர்களால். வீடு வண்டி வாகனம் சேரும். வீடு வண்டி வாகனம் என்பது சேரும். குடும்ப வாழ்க்கை பற்று குறைவு. குடும்ப வாழ்க்கையில் பொது வாழ்க்கை என்பது தான் இவங்களோட வாழ்க்கையாக இருக்கும். பொது பிரச்சனைகளை இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. பொது பிரச்சனை, அரசியலில் ஈடுபாடு என்பது ஜென்ரலாகவே இருக்கும். அரசியல் ஈடுபாடு, இருதய பாதிப்பு, இயந்திர விபத்து, இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். அரசியல் ஈடுபாடு, இயந்திர விபத்து, நெஞ்சு வலி ஏற்படுறது, இதெல்லாம் இவங்களுக்கு ஜென்ரலாக வரும். கோயில் திருப்பணி, அரசு பணி, கோயில் திருப்பணி, அரசு பணி, அரசாங்க அதிகாரிகள் தொடர்பு, அரசு வருமானம், இதெல்லாம் ஜென்ரலாகவே இருக்கும். அரசு வருமானம். அதே மாதிரி இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடக புனர்பூசம் சந்நியாசம் வாங்கிக்க, கடக புனர்பூசம் வந்து சன்னியாசி ஆகக்கூடிய யோகம். கடக அதாவது முதல் தொழில் வந்து நஷ்டமாயிடும். கடகராசிக்காரர்களுக்கு முதல் தொழில் என்பது நஷ்டம் ஏற்படும். கடக பூசம் என்பது தந்தை வழி வேதனை, கடக பூசம். அதே மாதிரி கடக ஆயில்யம் வந்து உணவு பிரியர்களாக இருப்பாங்க. நல்ல பாகமாக சாப்பிடுவாங்க, உணவு பிரியர்களாக இருப்பாங்க. கடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரியம்மா ரொம்ப பிரபலமாக இருப்பாங்க. கடகத்தை பெரியம்மா ரொம்ப பிரபலம். அதே மாதிரி கண் பல்லு பெரிதலாக பாதிக்கப்படுறதெல்லாம் இவங்களுக்கு தான். கண் பல்லு போன்றவை. மேடை பேச்சு அற்புதமாக இருக்கும். இவருடைய மேடை பேச்சு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சகோதரர்களால் விரயம் என்பது ஏற்படுவதல், சகோதரர்கள் வெளிநாடு செல்லுதல், அதே மாதிரி ஆவணம் தொலைஞ்சு போகிறது. கடகராசிக்காரங்க பெரும்பாலும் இந்த சார் ப்ராப்பர்ட்டி வாங்கியிருந்தோம் சார், அந்த டாக்குமெண்ட் மிஸ் ஆயிடுச்சு சார், அதெல்லாம் அவங்க தான். அதே மாதிரி லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியில் மாட்டிப்பாங்க. லிட்டிகேஷன், அண்டை அயலாரோட தொடர்பு, தொந்தரவு போன்றவை இருந்துகிட்டே இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரங்க ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க போன்றவைகள்லாம் ஏற்படும். தாயார் பேரில் சொத்து வாங்குவீங்க. உறவே வேண்டாம்ங்கிற ஒரு முடிவில் இருப்பீங்க. தாயார் பேரில் சொத்து வாங்குவீங்க, உறவே வேண்டாம். மாமா பேரில் சொத்து உண்டு. மாமா பேரில் நாலு குடையவன் வந்து கடகராசிக்காரர்களுக்கு சொ சுக்கிரன் என்பதால் சொத்து உண்டு. குழந்தை பேரில் தொழில் தொடங்குவீங்க. இந்த மாதிரி குழந்தை பிறந்த பின் கர்மம் என்பது ஏற்படும். குழந்தை பிறந்த பின் கர்மம். இந்த மாதிரி தந்தை பாசம் கிடைக்காது. அதேமாதிரி தாய கல்வி கடன் வாங்கி உயர்கல்வி என்பது படிப்பார்கள். கல்வி கடன் வாங்கி உயர்கல்வி படிப்பாங்க. நாலு பதினொன்று கூடியவன் சுக்கிரன் என்பதால். அதேமாதிரி தந்தையால் கடன், தந்தையால் விபத்து, அதே மாதிரி வெளிநாட்டு படிப்பு போன்றவையெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படும். மனைவி வந்தவுடன் கஷ்டம் வரும். மனைவி வந்தவுடன் கஷ்டம் என்பது தன்னால் வரும். நண்பர்களால் கடன், நண்பர்களால் அவமானம், கூட்டுத்தொழில் நஷ்டம் என்பதெல்லாம் ஏற்படும். கடகராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அவர்கள் ஒரு சினிமாத்துவமான ஒரு வாழ்க்கை, தத்துவார்த்த வாழ்க்கை, சினிமாவில் பேரெடுக்கிறது, குறும்படம் எடுக்கிறது, அது மாதிரி அந்த மீடியாவை ரொம்ப நம்புவாங்க கடகராசிக்காரர்களை. சந்திரனாலே கற்பனை தான். இந்த படம் பயங்கரமாக ஹிட் ஆகிடும், இந்த படத்தில் நம்ம அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம். பெரும்பாலும் படம், கேமரா இதெல்லாம் அவங்களுக்கு கைவந்த கலை. நாலு பதினொன்று கூடிய சுக்கிரன் என்பதால் இவ இதை சம்பந்தப்பட்ட தொழில்கள் இவர்களுக்கு வரும். பெரும்பாலும் யூடியூப் வச்சுருக்கிறவங்க, பெரும்பாலும் சினிமா படம் எடுக்கிறவங்க, குறும்படம் எடுக்கிறவங்க, சீரியல் எடுக்கிறவங்க, இவங்க எல்லாருமே கடகராசிக்காரர்கள் தான். அதேமாதிரி நீர் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பண்ணுற அத்தனை பேரும் கடகராசிக்காரர்கள் தான். கூல்ட்ரிங்க்ஸு, வாட்ரு, குடிநீர் போன்ற விஷயங்கள்லாம் பண்ணுறவங்கெல்லாம், ஐஸ்கிரீமு, இதெல்லாம் கடகராசிக்காரர்கள் தான். அதே மாதிரி ரெண்டாம் ரெண்டு கூடையவன் வந்து சூரியன். கண்ணில் பிரச்சனை கடகராசிக்காரர்கள் நிச்சயம் ஏற்படும். கடகராசிக்கார ஆண்கள் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் நீங்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு அடிக்ட் ஆகிடுறீங்க, அதுலேருந்து வெளியே வர முடியாத அளவுக்கு மாட்டிக்கிறீங்க. இதெல்லாம் வாழ்க்கையில் நான் கண்ட பதிவு. கடகராசிக்காரர்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதமானம் பேர் அவர்கள் ட்ரிங்க்ஸ் அடிக்ஷனில் மாட்டிக்கிறாங்க, அதுலேருந்து வெளியே வருவது இல்லை. அதே மாதிரி கடகராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிவ இறைவனுடைய நம்பிக்கை என்பது மிக உச்சக்கட்ட நம்பிக்கையாக இருக்கும். இறைவனை கண்ணை மூடிட்டு நம்புகிற விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தான். அதே மாதிரி பெரும்பாலும் சுப நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு ரொம்ப விரும்புவீங்க. அசுப நிகழ்ச்சிகளை நீங்கள் தவிர்க்கிறீங்க. டெத்து அதெல்லாம் நீங்கள் பெரும்பாலும் அட்டன் பண்ணுறதில்ல. பெரும்பாலும் நீங்கள் வந்து கோயில் காரியங்கள், அந்த கோயிலில் இங்கே, இந்த கோயிலில் அங்கே, அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க. உணர்வுகளை மிகவும் புரிந்து கொள்வதில் கடகராசிக்காரர்கள் வல்லவர்கள். உணவு பிரியர்கள், சாப்பிடாம மட்டும் இருக்கவே மாட்டீங்க. மைண்ட் மென்டலி கண்ட்ரோல்டு ஆட்கள் யாருன்னா கடகராசிக்காரர்கள் தான். ஒரு very matured, were handling the psychology of the people, இதெல்லாம் உங்களுக்கு வரும். கடகராசிக்காரர்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு உயரத்தை தொடுவது அப்படிங்கிற விஷயங்களிலே உங்களுக்கு பிரதானமாக இருப்பது என்பதுனா ரொம்ப ஈகோயிஸ்டாக இருப்பீங்க. கடகராசிக்காரர்கள்ட்ட இருக்க பாதி ப்ராப்ளமே அவங்களுடைய ஈகோ தான். அவங்களுடைய ஈகோவை அவங்களால விட்டு கொடுக்கவே முடியாது. அவங்களுடைய ஈகோவை அவங்க தொடர்ந்து அவங்க அவங்க ஈகோலேயே தான் இருப்பாங்க. இது இதெல்லாம் தான் பெரிய ப்ராப்ளமே. அவங்க ஈகோனால் அவங்க ஈகோ விட்டு அவங்க வெளியே வரமாட்டாங்க. ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா பிடிக்கல, அவ்வளோதான். என்ன பண்ணாலும் அந்த விஷயம் அவங்களுக்கு பிடிக்கல தான் போன்றவைகள் ஏற்படும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்கள் இது போன்ற குணமுடையவர்கள். கடகராசிக்காரர்கள் வீட்டு வாழ்க்கையில் என்ன வச்சா நல்லாயிருக்கும், என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் போன்றவற்றெல்லாம் பற்றி பேச போகிறோம். கீழே போயிட்டு இருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உன்னோட சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.